மாமல்லபுரம் அருகே பண்டிதமேடு பகுதியில் விபத்தில் உயிரிழந்த ஐந்து பேரின் உடலுக்கு தமிழக முதல்வர் நிவாரணத் தொகை அறிவித்த தொகைக்கான படிவத்தினை அமைச்சர் தாமோ அன்பரசன் உயிரிழந்தவர்களின் உறவினர்களிடம் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த பண்டிதமேடு பழைய மகாபலிபுரம் சாலையில் சாலையோரம் அமர்ந்திருந்த மாடு மேய்க்கும் ஐந்து பெண்கள் மீது திருப்போரூரிலிருந்து மாமல்லபுரம் நோக்கி அதிவேகமாக சென்ற கார் மோதியதில் ஐந்து பெண்களும் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். அவர்களது உடல்களை போலீசார் மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உடற்கூறு ஆய்வுகள் முடிவடைந்த நிலையில் பிரேதத்தை அவர்களிடம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. விபத்தில் உயிரிழந்த ஐந்து பேருக்கும் நிவாரணத் தொகை ரூபாய் 2 லட்சம் தமிழக அரசின் சார்பில் வழங்கப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்த நிலையில் அதனை இன்றைய தினம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், செங்கல்பட்டு மாவட்ட கூடுதல் ஆட்சியர் அனாமிகா ரமேஷ், திருப்போரூர் எம்எல்ஏ பாலாஜி ஆகியோர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரிடம் தலா ரூபாய் 2 லட்சத்திற்கான காசோலைகள் ஆணையினை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து உயிரிழந்த ஐந்து பேரின் உடல்களுக்கும் அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் குடும்பத்திற்கு 10,000 ரூபாய் வழங்கி தெரிவித்தனர். இறந்தவர்களின் உடலை இன்று மாலை பண்டிதமேடு மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது.